Hi viewers, welcome to Mummy's Food Island. இன்றைக்கி நம்ம நண்டு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இந்த நண்டு மசாலா நல்லா சுவையாக இருக்கும், ரொம்ப ஸ்பைசியாகவும் இருக்கும். இதுக்கு நான் 1.5 கிலோ நண்டு எடுத்து அதை க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன். இந்த நண்டு நல்ல பெரிய நண்டு. இதுக்கு நான் 4 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பிடி சின்ன வெங்காயம், அதாவது ஒரு 15 சின்ன வெங்காயம், ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக. 6-7 பச்சை மிளகா, 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஒரு பிடி கருவேப்பிலை. இதுக்கப்புறம் இப்போ இந்த நண்டுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். நீங்கள் காரம் கம்மியாக வேணும்னா இதை விட கம்மியாக போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டீஸ்பூன் சோம்பு, அதை ஒன்றும் பாதியமாக நுணுக்கி வச்சுக்கோங்க. 2 அன்னாசிப்பூ, 4 லவங்கம், ஒரு 4-5 துண்டு பட்டை, ஒரு 2 பிரிஞ்சி இலை. இவ்வளோ தான் தாளிக்கிற சாமான். இப்போ இதுக்கு தேவையான எண்ணெய் நான் 100 கிராம் வச்சுருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணுன்னா கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. 1 டீஸ்பூன் உப்பு. இப்போது நம்ம ஒரு பெரிய கடாய் அடுப்பில் வச்சு இந்த எண்ணெயை மொத்தம் இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இந்த தாளிக்கிற சாமான் எல்லாத்தையும் அதில் போட்டுடலாம். இதை கொஞ்சம் நேரம் வதக்கலாம். வதக்கிட்டு இது கூட நம்ம ஏற்கனவே அரிஞ்சு வச்சுருக்கிற அந்த வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா செவக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த சின்ன வெங்காயத்தை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா செவந்துடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட அரைச்சி வச்ச வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இதை இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டு இந்த அரைச்சி வச்ச வெங்காயம் வதங்குற வரைக்கும் நல்லா கலக்கி விட்டுட்டு பச்சை மிளகாயும் அதில் போட்டுக்கலாம்.
அதையும் நல்லா வதக்கி விட்டு இப்போ தக்காளியையும் அது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்காது, அதனால் அது கூட உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்கி விட்டால் சீக்கிரமாக தக்காளி வதங்கிடும். இப்போ நல்லா இதை கிளறி விட்டு ஒரு மூடியை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் பொறுத்து திறந்து பார்த்து மறுபடியும் கிளறி விடணும். இதுபோல் அந்த தக்காளி வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். தக்காளி நல்லா கொல கொலன்னு ஆனதும் மஞ்சத்தூளை இதில் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது கூடவே இப்போ நம்ம மிளகாத்தூள், தனியாத்தூள் இது ரெண்டுத்தையும் சேர்த்து அதில் போட்டுக்கலாம். அதையும் நல்லா கிளறி விடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டு அதுக்கப்புறம் இதில் நம்ம ஒரு டம்ளர் தண்ணியை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு இது நல்லா கொதிக்கணும். அது வரைக்கும் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கலாம். இப்போ நண்டையும் அதில் போட்டுக்கலாம். எல்லா நண்டு பீஸையும் அதில் போட்டுட்டு இதையும் நல்லா கிளறி விடலாம். இப்போ இந்த மசாலா எல்லா நண்டுலேயும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டு இதில் இப்போ நான் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். இது ஒரு 200 ml இருக்கும். இப்போ இந்த நண்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறிட்டு இதை நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் பொறுத்து மறுபடியும் திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ அதில் நிறையா கிரேவி இருக்குது. இதை நல்லா திரும்பவும் மறுபடியும் ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை மூடி போட்டு வேக வைக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இதில் இருக்கிற கிரேவிலாம் இப்போ நல்லா சுண்டி வந்திருக்கு. இதில் இப்போ நம்ம கரம் மசாலாவை சேர்த்துக்கலாம். கரம் மசாலாவை போட்டுட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுடலாம்.
பாருங்கள், இந்த கிரேவியெல்லாம் நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போ இந்த நண்டில் எல்லா மசாலாவும் நல்லா கோட்டாகிருக்கு. இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு கொஞ்ச நேரம் சிறுக தீயை வச்சுட்டு அதில் அப்படியே கிளறிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோதான், ஸ்பைசியான நண்டு மசாலா இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ தான் சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். Okay, see you on my next video. Bye bye.